நேச்சுரல் ஹேபிடேட் எதுன்னு கேட்டா தெருங்கிறாங்க. எப்படிப்பா ஒரு நாய் வந்து is a wolf, அதோட நேச்சுரல் ஹேபிடேட் ஒண்ணு காடு, இல்ல நீ பெட்டாக்கிட்டீன்னா அது வீடு. அது எப்படி ரோடு எப்படி ஒரு மிருகத்தோட நேச்சுரல் ஹேபிடேட் ஆகுங்கிற கேள்விய 20 வருடங்களாக யாருமே கேட்கவில்லை.
இந்தியா வந்து ஹங்கர் இண்டெக்ஸில் 105வது இடத்துல இருக்குது. இந்த மாதிரி ஒரு நாட்டில் சாப்பாடை கொண்டு போய் நாய்க்கு கொட்டுறதுங்கிறது வந்து, அல்லது நாய்களுக்கு வந்து ரொம்ப நல்லா பராமரிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது வந்து ஒரு சரியான எண்ணமே கிடையாது. அப்புறம் இங்கே வந்து 36% குழந்தைகள் வந்து மால் நியூட்ரிஷனில் இருக்காங்க. அவங்களோட வளர்ச்சி தடைப்பட்டிருக்கு, அவங்களோட உயரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மாதிரியான நாட்டில் வந்து குழந்தைகளுக்கான உணவு, குழந்தைகளுக்கான திட்டமிடலுக்கான வளர்ச்சிக்கான திட்டமிடலுக்கான செலவிட வேண்டிய பணத்தை கொண்டு போய் இந்த நாய்களை பராமரிக்கிறதுக்காகவும் நாய்களுக்கான ஸ்டெரிலைசேஷன் பண்ணுறதுக்கு, அதுக்கான வேக்சினேஷன் பண்ணுறதுக்கு கொண்டு போய் செலவிட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஹாய், LetScience நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நீண்ட காலமாக மனிதர்களுடன் கூடவே வளர்ந்த நாய், மனிதர்களுக்கும் ஒரு விலங்குக்கும் ரொம்ப க்ளோஸான ஒரு ரொம்ப இணக்கமான ஒரு உறவு இருந்தது அப்படின்னா நாய். அந்த நாய்க்கும் மனிதர்களுக்கும் இடையே இருந்த அப்படியான ஒரு உறவு இப்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கு, பிரச்சனைக்குள்ளாயிருக்கு. இதற்கான காரணம் என்ன? யார் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்? இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு 20,000த்துலேருந்து 40,000 வருஷங்களுக்கு முன்னாடியே நாய்கள் வந்து நம்மளோட பழக ஆரம்பிச்சிருச்சு. அதை நாம் வீட்டு விலங்காக மாற்ற ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. நாய்கள் அதற்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா, காட்டு நாய் அப்படின்னு ஒன்று இல்லை. ஆனால் காட்டிலேருந்து இந்த உல்ஃப், அதாவது ஓநாய், இந்த ஓநாய் இனத்தை தான் மனிதர்கள் பழக்கி இப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான ஆதாரம் ஏதாவது இருக்கான்னா, ரஷ்யாவில் இதை வந்து ஒரு ஆராய்ச்சியாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த உல்ஃபை தொடர்ந்து ஒரு பழக்கிக்கிட்டே இருக்கும் பொழுது 4வது தலைமுறையிலேயே அது மனிதர்களோட ரொம்ப அணுக்கமாக வாழ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. 4 தலைமுறையிலேயே ஒன்றா இருக்க முடியும்னா பல ஆயிரம் ஆண்டுகளாக மனிதர்களும் நாய்களும் ஒன்றாகவே வளர்ந்து நாயோடைய அந்த வேட்டையாடும் குணமான அந்த ஓநாய் தன்மையை ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கு. அதுலேயே ஒரு சில ரொம்ப அக்ரஸிவ் வெரைட்டியான அந்த பிட்ஃபுல் டாக்ஸு, இந்த மாதிரியான டாக்ஸ், அல்சேஷன், இந்த மாதிரியான நாய்கள் வந்து எப்படியுமே தாக்கும் குணம் கொண்டவையாகவே இருக்குது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாட்டு நாய்கள் பற்றின அக்கறையும், நாட்டு நாய்கள் கைவிடப்பட்ட தெருக்களில் அலைந்து திரியும் நாட்டு நாய்கள் பற்றின பிரச்சனையும் தான் இன்றைக்கு பேசுபொருளாக இருக்குது. ஏன் இது பேசு பொருளாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாய்கள் ஒரு காலத்தில் ஏதாவது தவறி கை கால் அது மேலே காலோ அதனோட வாலை லேசாக மிதிச்சிட்டாலோ அது லைட்டாக கவ்வை வரும். சமயத்தில் கவ்வை கூட கவ்வாது, குலைச்சிட்டு போயிடும். கவ்வறதும் காலில் கணுக்காலில் தான் கவ்வும், அல்லது அதுக்கு மேலே கொஞ்சம் கவ்வும்.
இப்போது நாய்கள் நடத்துகிற தாக்குதலை பார்க்கும்போது நிச்சயமாக நாய்கள் அதனுடைய உல்ஃப் பிஹேவியருக்கு திரும்பிச்சோ அப்படின்னு நினைக்க தோணுது. நாய்கள் உல்ஃப் பிஹேவியருக்கு திரும்பிச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஆடியோ இப்போ கேளுங்க. இது 14 ஆகஸ்ட் அன்னைக்கு இரவு நடந்த ட்விட்டர் ஸ்பேசஸான மீட்டிங். Neeya Naanaa டாக் ஷோக்கு அப்புறம் இது பெரிய பேசுபொருளாயிருக்கு. அதற்கு முன்னாடியே நிறைய சோஷியல் மீடியாவில் இந்த நாய்களின் தாக்குதல் அதிகமாக அதிகமாக இதை பற்றின அவேர்னஸும் இதை பற்றின டேட்டாவும் அப்பப்போ சோஷியல் மீடியாவில் கொடுத்துட்ருக்காங்க. அதில் ட்விட்டரில் முக்கியமாக செயல்படக்கூடியவர் doctor Thilli, doctor Naveen Prabakaran, spine surgeon அப்படிங்கிற ஒருவங்க தான். அன்றைக்கான ஸ்பேஸ்க்கான தலைப்பே வந்து அழகாக Dr. Naveen Prabakaran டிஸ்கிரைப் பண்ணிக்கிறாரு. நாய்க்கடியால் ஏற்படும் உயிரிழப்புகளும் உடல் சிதைவுகளும் அப்படிங்கிறது தான். இதை எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறாரு அப்படிங்கிறத கேளுங்க.
நாய் கடிக்கிறதுனால வர உயிரிழப்பு இரண்டு விதம். ஒன்று வந்து rabies வந்து இறக்கிறது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த காயங்கள்னால இறந்து போகிறது. அது வந்து குழந்தைகளா இருக்கிற பட்சத்தில் அந்த காயங்கள் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகும்போது அது வந்து உயிரிழப்புகள் அதிகமாகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் செயலற்று போகிறதுன்னு சொல்லுவோம், மார்பிடிட்டின்னு சொல்லுவோம். மார்பிடிட்டி அப்படின்றது வந்து உடல்ல ஒரு குறிப்பிட்ட பாகம் செயலிழந்த போது அதனால ஏற்படுறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நாய்களால ஏற்படுற விபத்துகள் இருக்குல்ல, இந்த 2 வீலர் ஆக்சிடென்ட்ஸு இல்லை 4 வீலர் ஆக்சிடென்ட்ஸு, இதில் மாட்டிக்கிட்டு வந்து கை கால் இழந்து போனவங்க எண்ணிக்கைன்றது ஒரு பெரிய நம்பர்ஸ் அது ஆக்சுவலாக. அதை வந்து நம்ம எப்பயுமே பேசுறதே இல்லை. அது rabies வந்து இறந்து போறதுன்றது வந்து ஒரு பக்கம், அது ஆப்வியஸ் அது ஆக்சுவலா. பட் இதனால உண்டாகிற மார்பிடிட்டி வந்து இன்னொரு கேட்டகரியில பார்க்கும்போது இந்த கடிப்பட்ட இடம், கடிக்கிற இடத்த பொறுத்து இறப்புகள் ஏற்படுறது. அது வைரஸா இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது வந்து கடிக்கிற இதுலயே வந்து ரத்த குழாய்களை வெடிக்க வச்சு அது வந்து நரம்புகளை வந்து துண்டாக்கி, ஸோ அது ஒரு பக்கம் இருக்கு. முகத்தை செதைச்சி அப்படி வந்து கொடுமையான ஒரு வலியை அனுபவிச்சு இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இரண்டாவது பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த விபத்துகள். இப்ப நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நாய் குறுக்க வந்துருச்சு, வண்டியை கவுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஏற்படுற இறப்புகளும் அதனால ஏற்படுற உடல் உறுப்புகள் ஏற்படுற என்ன சொல்றது இந்த டிசபிலிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது. சில சமயம் அந்த டிசபிலிட்டிஸ் பெர்மனன்ட் ஆயிடுது.
இது வந்து ஒரு 25,000 இயர்ஸா dogs have been a very good pet just because they did not interact with other dogs. Maybe இது இன்டராக்ட் வித் அதர் டாக்ங்கிற பட்சத்துல இதை வந்து நீங்க வாக்கிங் கூட்டிட்டு போகும்போது பக்கத்து வீட்டு நாயை பார்த்து குலைக்குமே தவிர மத்தபடி அதோட 23 ஹவர்ஸ் 30-45 மினிட்ஸ் வந்து அது மனுஷன் கூட இன்டராக்ட் பண்ணிட்டு இருக்க வரைக்கும் அதோட வைல்டு ஜீன்ஸ் எதுவுமே வந்து வைல்டு பிஹேவியர், வைல்டு ஜீன்ஸ் எதுவுமே ஆக்டிவேட் ஆனதே கிடையாது. அதனாலதான் இது வந்து ஒரு நல்ல அருமையான பெட்டாக 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நன்றாக இருந்து கொண்டிருந்தது. அண்ட் அப்பமும் தெருவுல வந்து நாய் இருந்ததானா இருந்தது, but in a very very limited number. And இந்த தெருநாய் என்பதும் பெரும்பாலும் வந்து இதுவரைக்கும் வந்து வெரி ரேர்லி தான் it has bit a person. அதனாலதான் நாய் கடிச்சிட்டுனாலே அது ரேபிஸான்னு சந்தேகப்படுவாங்க. என்னன்னா rabies வந்து வைரஸ் வந்து affects the nerves, affects the brains. So rabies பாதிக்கப்பட்ட ஒரு நாய் வந்து அதோட பிரெயின் ஒழுங்காக வேலை செய்யாததால் தான் அது மனிதனை கடிக்கிறது என்ற அடிப்படையில் தான் கடிச்சிட்டுனா அதை வந்து அப்சர்வ் பண்ணுன்னு சொன்னது. ஸோ 20th century வரைக்கும் அட்லீஸ்ட் கடந்த 100 ஆண்டுகளாக இந்தியாவில் வந்து நாய் வந்து மனிதனை கடிப்பது வந்து வெரி வெரி ரேரு. நீங்க வந்து தப்பி தவறி அதை வாலை மிதிச்சிட்டாலோ அந்த மாதிரி தான் கடிச்சிருக்கே தவிர, அட்லீஸ்ட் இந்த ஜெனரேஷன் குரூ ஆன வரைக்கும் they have never faced an attack from a dog. நீங்க வந்து கரடி வந்து முகத்தை புரண்டிட்டுன்னு நம்ம பார்த்திருப்போம், புலி அடிச்சால பார்த்திருப்போம். ஆனா நாய் வந்து நான் சொல்றது அட்லீஸ்ட் 2000 வரைக்கும் அது த டாக் வந்து did not attack a person. அதாவது ஒரு ஹண்டிங்கோட அட்டாக்கிங் நோக்கத்தோட அதை அட்டாக் பண்றதே கிடையாது unless it was rabid. But வந்து என்ன நடக்குதுன்னா இந்த 2000க்கு பிறகு இந்த அனிமல் வெல்ஃபேர் போர்டும் இந்த சோகால்டு என்ஜிஓஸும் சேர்ந்து நிறைய ரூல்ஸை வந்து ட்வீக் பண்றாங்க. நீங்க you go back 2000க்கு முன்னாடி கார்பரேஷன்ல வந்து நாய் வண்டின்னு ஒன்னே உண்டு. ஸோ முதல்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, when the stray dog was under control, corporation வந்து இல்ல நாய் இந்த ஹேண்ட்லர்ஸ் வந்து அதை தூக்கிட்டு போயிட்டு கார்பரேஷன் ஹாஸ்பிட்டல்ல வச்சு ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டு, கவர்மெண்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டல்ல ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டு திரும்ப கொண்டு வந்து விட்டுட்டே இருந்தாங்க. ஸோ இதனால வந்து அந்த பாப்புலேஷன் வந்து was under control. And if any dog வந்து வாஸ் மிஸ்பிஹேவிங், இவங்க என்ன பண்ணாங்கன்னா அதை தூக்கிட்டு போய் அந்த ஷெட்டு அங்க இருக்க ஷெட்ல ஷெல்டர்ல போட்டு விட்டுருவாங்க. ஸோ ரோட்ல வந்து இந்த தேவையில்லாம வந்து டூ வீலரை துரத்திட்டு போடுற நாயெல்லாம் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா கார்பரேஷன்காரன் வருவான், உங்க வீட்டு பெட்டான்னு கேட்பான். பெட்டுனா யாராவது ஆமா நாங்க வளர்க்குறோம்னு சொன்னா அவங்கள மிரட்டிட்டு இன்னொரு தடவை பண்ணிட்டுனா நான் தூக்கிட்டு போயிருவேன்ருவான், இல்லைன்னா அதை தூக்கிட்டு போயிருவான். So the population was kept under control. Okay, but வந்து இப்பவும் pet dogs are good, that is separate. Stray dogs are also good because they ஒரு தெருவுக்கு 2-3 தெருவுக்கு ஒண்ணுதான் இருந்தது. ஏன்னா அன்னைக்கு வந்து சாப்பாடு கிடைக்கிறது கஷ்டம்.
ஸோ எப்பவுமே பாத்தீங்கன்னா nutrition is a natural leveler of population. Nutrition கம்மியா இருக்கும் போது அந்த பாப்புலேஷன் கம்மியா இருக்கும். அது வந்து மீனா இருக்கட்டும், அமீபாவா இருக்கட்டும், மலேரியல் பேரசைட்டா இருக்கட்டும், இல்ல வார்ம்ஸா இருக்கட்டும், பறவையா இருக்கட்டும், மேமல்ஸா இருக்கட்டும், whatever be it, when the food source is less, the population of the particular species is under control. So 2000 வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபுட் சோர்ஸும் கம்மி, ரோட்ல ஃபுட்டும் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால 3 நாள் தெருக்கு தான் ஒரு நாய் சுத்திட்டு அலைஞ்சுது. அதனால அதுக்கு வந்து இன்னொரு நாய் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அது பார்த்தது எல்லாத்தையும் மீதி ஹியூமன்ஸை பார்த்தது, இல்ல எவனாவது வீட்டுல இருந்து வாக்கிங் கூட்டிட்டு வர்ற நாயை பார்த்தது. It was well behaved. But unfortunately 2000க்கு பிறகு இந்த என்ஜிஓஸும் இந்த அனிமல் வெல்ஃபேர் போர்ட்ஸ்லாம் வந்து நிறைய வந்து ரூல்ஸ், புது புது ரூல்ஸை கிரியேட் பண்ணிட்டு they literally made it tough for someone to catch a dog. இன்னைக்கு இப்பவுமே அந்த animal welfare stray dog supporters தான் வந்து அதை பெருமையா ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு நாயை வந்து நீங்க பிடிச்சிங்கன்னா அதை திரும்ப அதோட நேச்சுரல் ஹேபிட்டேட்ல கொண்டு வந்து விடணும்னு இவங்களா சொல்றாங்க. நேச்சுரல் ஹேபிட்டேட் எதுன்னு கேட்டா தெருங்கிறாங்க. எப்படிப்பா ஒரு நாய் வந்து is a wolf, அதோட நேச்சுரல் ஹேபிட்டேட் ஒண்ணு காடு, இல்ல நீ பெட்டாக்கிட்டீங்கன்னா அது வீடு. அது எப்படி ரோடு எப்படி ஒரு மிருகத்தோட நேச்சுரல் ஹேபிட்டேட் ஆகுங்கிற கேள்விய 20 வருடங்களாக யாருமே கேட்கல. அதுதான் இந்த பிரச்சனையோட மூல காரணம். இந்த கேள்விக்கு யாருமே விடை சொல்லல. இதை விட முக்கியம் என்னன்னா, நம்ம யாருமே இந்த கேள்வியை கேட்கல.
இப்போது நாய்க்கும் மனிதர்களுக்குமான பிரச்சனை எப்படி வந்திருக்கு, எப்படிலாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி விளக்கம் சொல்லியாச்சு. அடுத்து இன்றைக்கு நீயா நானா டாக் ஷோ வந்து பெரும் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கு. அங்கே பேசினவங்க அத்தனை பேரும் விலங்கு நல ஆர்வலர்கள், அது நாய் பிரியர்களுக்கு தேவையான அளவுக்கு இடம் கொடுக்கப்படலை, அவங்கள பேச விடலை, அவங்க சொல்ல வந்த கருத்துக்களை சரியாக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் சொல்லக்கூடியவங்க அத்தனை பேருமே பிரபலங்கள், அவங்க அத்தனை பேருமே அஃப்ளூயன்ட் பீப்புள். அவங்க சொல்கிற விஷயங்கள் சரி, அவங்க என்ன தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறது வேற எந்த மீடியாவில் வேணால் சொல்லலாம். அவங்களே வீடியோஸ் போட்டிருக்காங்க. விஜய் டிவி திட்டுற அந்த நேரத்தில் நீங்கள் சொல்ல வர கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்கலாம். இப்படி யாருமே சொல்லலை. விஜய் டிவியில் சொன்ன கருத்துக்களை தாண்டி உங்களால் சொல்கிறதுக்கு எந்த கருத்துக்களும் இல்லை. அப்புறம் இந்த சைடு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, அந்த சைடு எக்ஸ்பர்ட்ஸ் இல்லை அப்படின்னா, ஆமாம், நீங்கள் காலி டப்பாக்கள் அல்லது காலி குடங்கள் தான் இவ்வளோ நாள் கத்திக்கிட்டு இருக்கீங்க விலங்கு நல ஆர்வலர்கள் அப்படிங்கிற போர்வையில் அப்படிங்கிறது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. வேற யாரெல்லாம் இந்த பிரச்சனையை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னா, அங்கே போகாதவங்க நடிகை வினோதினி அவர்கள். நடிகை வினோதினி அவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாய்களை வந்து பிடிச்சிட்டு போனால் அதை நல்லபடியாக பராமரிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதும், அவங்க ஃபார்மா கம்பெனிஸ் இதில் இன்வால்வ் ஆகிருக்கும், டெஸ்டிங்க்கு நாயை வந்து டெஸ்டிங்க்கு கொடுத்துருவாங்க, நாய்க்கறி வந்து சீப்பான சோர்ஸ் ஆகிடும், குஜராத்தில் இருக்கிற பிடிச்சிருக்காங்க நாய் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு, அப்புறம் நாட்டு நாயே காணாமல் போயிடும் அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. சரி, நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க தீர்வு அப்படின்னா, நாய்களுக்கு கருத்தடை செஞ்சுட்டு ஏபிசி, அதாவது அனிமல் பர்த் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் கொண்டு வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல விட்டுருங்கன்றீங்க. பர்த் கண்ட்ரோல் பண்ணதுக்கப்புறம் நாய்களோட இனப்பெருக்கம் நின்று போயிட போகுது. இப்போ நாட்டு நாய்கள் இன்னொரு 15 வருஷத்தில் காணாமல் தான் போய் போகுது. அப்போது 15 வருஷத்துக்கு அப்புறம் காணாமல் போக போதா, இப்போது காணாமல் போக போதா அப்படிங்கிறதான் வித்தியாசம். ஆனால் அந்த பாயிண்ட்டே தப்பு. அது காணாமல் போகாது. ஏன் காணாமல் போகாது அப்படின்னா, நாய் விரும்பிகள் அத்தனை பேருமே யாராவது ஒருத்தவங்க 2 பேராவது வீட்டில் வச்சு இப்பயுமே வளர்த்துட்டு தான் இருக்காங்க நாட்டு நாய்களை. அப்புறம் இன்னொரு லாபி சொல்லியிருக்கீங்க, ப்ரீட் நிறைய ஹைப்ரிட் டாக்ஸு அவங்க வந்து இதை ஒரு லாபியாக பண்ணுறாங்க, திருநாய்கள் இல்லாமல் போகணும். இந்த திருநாய்கள்ங்கிற வார்த்தையை நான் வந்து ஏற்றுக்கலை, அல்லது கம்யூனிட்டி டாக்ஸுங்கிற நாய் வார்த்தையும் ஏற்றுக்கலை. நீங்கள் சொல்கிற வார்த்தை அது அலைந்து திரியும் நாய்கள், கைவிடப்பட்ட நாய்கள், stray dogs, அதுதான் சரியான டெர்மினாலஜி. அந்த stray dogs வந்து நாட்டு நாய்கள் காணாமல் போகிறதுக்காக பண்ணுறாங்க, அப்படி இல்லை. ஏன்னா இந்த நாட்டு நாய்கள் வந்து அழிஞ்சு போக போகுது அப்படிங்கிற ஒரு பதட்டம் வரும்போது வேற நாய் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட நாட்டு நாய் தான் தத்தெடுப்பாங்க. அப்போது வேற நாய்களை விற்கணும் அப்படின்ற ஆர்வத்தில் செயல்படுறவங்க இந்த வேலையை செய்யவே முடியாது அப்படிங்கிறது. அப்புறம் நாட்டு நாய்கள் வீட்டில் வச்ச வளர்க்கக்கூடிய நாட்டு நாய்கள் இந்த உலகத்தில் இருக்க தான் போகுது. நாய்கள் வளர்கிறதுக்கான இடமாக தெரு இருக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் ஸ்பைன் சர்ஜன் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. நான் நினச்சேன்னா நடு ரோட்டில் மரம் வைக்க முடியுமா? நான் நினச்சேன்னா நடு ரோட்டில் என்னோடய வண்டி நிறுத்த முடியுமா? இல்லை. சாலைகள் மனிதர்களால் செய்யப்பட்ட சாலைகள், அது மனிதர்களுடைய போக்குவரத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்பட வேண்டும். அதுதான் பிரதான நோக்கம். அந்த பிரதான நோக்கத்துக்கு எது எதெல்லாம் இடையூறாக வருதோ அது அத்தனையும் அகற்றப்பட வேண்டும். சாலையெல்லாம் ரோட்டில் குண்டு குழியா இல்லையா அப்படின்லாம் முட்டாள்தனமாக கேள்வி, அது தனி பிரச்சனை. அந்த பிரச்சனையை தனியாக பேசி தனியான நடவடிக்கை எடுக்கணும். ஒரு பிரச்சனைக்கு இன்னொரு பிரச்சனை காட்டுறது வந்து தீர்வு ஆகாது. நீங்கள் தீர்வு கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை பிரச்சனையை டைவர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இதை கேட்குறவங்க அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. அதையும் கேட்போம், இதையும் கேட்போம், வாங்க. அப்புறம் என்னோட எனக்கு வந்து பள்ளம் இருக்குது அப்படிங்கிறது வந்து என்னால் கண்ணால் பார்க்க முடிஞ்சுன்னா நான் ஈஸியாக அதை ஓவர்கம் பண்ணி போயிடுவேன். ஒரு நாய் எந்த நேரத்தில் வருதுன்னு தெரியாது. உள்ளே நுழைஞ்சு இப்போ நடந்த இன்சிடெண்ட், அந்த பையன் ஸ்பாட் அவுட், நாய் தப்பிச்சு போயிடுச்சு, அந்த பையன் ஸ்பாட் அவுட், அதை பார்த்துருப்பீங்க.
இதுக்கு எல்லா நாயும் அப்படி வருதா? குழந்தைங்க வந்தால் என்ன பண்ணுறதுன்னா குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், போகாதுன்னு சொல்லலாம். குழந்தைங்க பெரும்பாலும் வீட்டில் வச்சுட்ருக்கோம். குழந்தைங்கள தெருவில் விடுறது கிடையாது. தெருவில் விளையாடுற நேரத்துக்கு மட்டும்தான் தெருவில் விடுறோம். அதுவும் சின்ன சின்ன சந்துக்களில் தான் இது ஒன்று. அதுக்கப்புறம் அப்போது வினோதினி அவர்கள் ஏதோ ரொம்ப பெருசாக நான் நிறைய சொல்லிட்டேன் ஏற்கனவே அப்படின்னு சொன்னது அத்தனையுமே அர்த்தமற்றது. ஃபார்மா கம்பெனிஸ் இந்த நாயை கொண்டு போய் தான் டெஸ்ட் பண்ணணுமா, அவங்களுக்கான சோர்ஸ் எதுவுமே இல்லையா அப்படிங்கிறது முதல்ல அதுக்கான கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? இல்லை. இல்லை அவங்க நாய் ஸ்கார்சிட்டியில் இருக்காங்க, இப்போ ஏதோ ஒரு 100 ட்ரக் மாலிகுல்ஸ் அங்கே டெஸ்டிங்க்கு ரெடியாக இருக்குது, நாயில் கிளினிக்கல் ட்ரையல் பண்ணி ஆகணும், அதுக்காக தான் இந்த ஸ்கேம் பண்ணிகிட்ருக்காங்க இந்தியா முழுக்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கான ஆதாரம் நீங்கள் கொடுக்கணும். அப்புறம் ஃபார்மா கம்பெனிஸ் வந்து அனிமல் டெஸ்டிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனேகா காந்தி மாதிரியானவங்க வந்து அதுக்கு பெரிய ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இந்த நாய்களுக்கும் தனியான ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்து பண்ணதுனால தான் நாய்களை கையாளுற பிரச்சனை வந்ததுனால தான் இன்றைக்கி நாய்களோட எண்ணிக்கை எவ்வளோ பெருசாக பெருகி போயிருக்கு. அப்புறம் ஃபார்மா கம்பெனிஸ் டெஸ்ட் பண்ணலன்னா யார் மருந்து கண்டுபிடிப்பாங்க? மனிதர்கள் மேலே டெஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அதை பற்றி உங்களுக்கு அந்த அக்கறையுமே கிடையாது. அப்படி சொன்னால் இல்லை நாங்கள் மனிதர்கள் மேலே பெரிய அக்கறை இருக்குது, நான் எங்கள் குழந்தைகளை இன்னும் நான் என்னென்ன பண்ணிகிட்ருக்கேன்னு தெரியும் அப்படின்னா அப்போ எங்கே டெஸ்ட் பண்ணி அந்த மருந்துகளை வந்து தயாரிக்க முடியும்? ஃபார்மா கம்பெனிஸ் மருந்து கண்டுபிடிக்கலன்னா இங்கே இருக்கிற நோய்களுக்கான தீர்வு என்ன? இதெல்லாம் பண்ணவே வேண்டாம் அப்படின்னா எல்லாரும் காட்டுக்கு திரும்பி போயிடலாம். நாய்களும் நம்மளோட காட்டிலே இருக்கட்டும். இந்த விவசாயம், நகரங்கள், காரு, நீங்கள் போயிட்டுருக்க காரு, இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் எந்த மருந்துமே எடுத்துக்கிறது கிடையாதா? எப்படி இந்த டெஸ்டிங்லாம் நடக்காமல் இந்த மருந்துகள் வந்தது? நாய்களுக்கு வந்து ஃபார்மா கம்பெனிஸ் கொண்டு போயிடுவாங்கிறது எது ஒரு பெரிய குற்றம் மாதிரி எப்படி சொல்கிறீங்க? உங்ககிட்ட ஆதாரமே இல்லாமல் அந்த குற்றச்சாட்டை வேற வைக்கிறீங்க. ஃபார்மா கம்பெனிஸான டெஸ்டிங்கான வழிமுறைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக இருக்குது. அந்த வழிமுறைகளை பயன்படுத்தி தான் அவங்க டெஸ்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான லெபார்ட்ரிஸ் தனியாக இருக்குது, அவங்களுக்கான பெர்மிஷன்ஸ் இருக்குது, அவங்க என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுங்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அதை பற்றி நீங்கள்லாம் பேச வேண்டாம். நாயோட எண்ணிக்கை வந்து 6 கோடிக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 2024க்கான நாய்களோட எண்ணிக்கை வந்து மார்ச் மாதத்துலேயே வெளியில் வந்திருக்கணும். இன்றைக்கி வரைக்கும் அது வெளியிலேயே வரலை. அப்படிங்கிறது மூலமாக இங்கே வந்து எந்த அளவுக்கு அரசாங்கங்கள் வந்து உங்கள் என்ஜிஓஸ் பார்த்து பயந்துட்டுருக்குங்கிறது தெரியுது. இங்கேயே வந்து நாயை பிடிச்சிட்டு போனால் அந்த வண்டியை திறந்து விட்றீங்க. நாயை பிடிச்சிட்டு போக வரும்பொழுது நாங்கள் தான் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்கிறீங்க. இப்போ நாய்களை பிடிச்சிட்டு போகாமல் எப்படி கருத்தடை பண்ண முடியும்? நீங்கள் இப்படி பிரச்சனையெல்லாம் பண்ணுறீங்கிறதுக்காக என்ஜிஓவே அதை பண்ணட்டும் அப்படின்னு கொடுத்ததுக்கு என்ஜிஓ பண்ண லட்சணம் தெரியுது. அதனால தான் இத்தனை நாய்கள் பல்கி பெருகி போயிருக்கு. இப்போ என்ஜிஓ கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா என்ஜிஓ கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுங்கிற பொழுதும் இங்கே வந்து சரியான முறையில் அதை கையாளலை அப்படிங்கிறத நாய்கள் பல்கி பெருகி இருக்கு. இப்போ நாய்கள் வந்து எண்ணிக்கையில் அதிகமானதுனால தான் அதுங்க ஒரு குழுவாக வந்து ரோடை ஆக்கிரமிச்சுக்கிட்டு அந்த குழு மனப்பான்மையிலும் குழுவில் வர சண்டைகளும் நாய்க்கு வர பிரச்சனைகளான பிரச்சனைகளால் தான் மனிதர்கள் மேலே அது பாயுது. இப்போ அது பண்ணுறதுக்கு ஒரு வேலையும் கிடையாது, சாப்பாடை தேடி போக வேண்டியது கிடையாது. நீங்கள் நல்லா சாப்பாடு போட்டீங்க, எந்த இடத்துல? இந்தியா வந்து ஹங்கர் இண்டெக்ஸில் 105வது இடத்துல இருக்குது. நம்மளை விட ஸ்ரீலங்காவில் இவ்வளோ பெரிய புரட்சி வெடித்த ஸ்ரீலங்கா நம்மளோட மேலான இடத்துல இருக்கிறாங்க, நாம் அதை விட கீழான இடத்துல இருக்கோம். இந்த மாதிரி ஒரு நாட்டில் சாப்பாடை கொண்டு போய் நாய்க்கு கொட்டுறதுங்கிறது வந்து, அல்லது நாய்களுக்கு வந்து ரொம்ப நல்லா பராமரிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது வந்து ஒரு சரியான எண்ணமே கிடையாது. அப்புறம் இங்கே வந்து 36% குழந்தைகள் வந்து மால் நியூட்ரிஷனில் இருக்காங்க. அவங்களோட வளர்ச்சி தடைப்பட்டிருக்கு, அவங்களோட உயரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மாதிரியான நாட்டில் வந்து குழந்தைகளுக்கான உணவு, குழந்தைகளுக்கான திட்டமிடலுக்கான வளர்ச்சிக்கான திட்டமிடலுக்கான செலவிட வேண்டிய பணத்தை கொண்டு போய் இந்த நாய்களை பராமரிக்கிறதுக்காகவும், நாய்களுக்கான ஸ்டெர்லைசேஷன் பண்ணுறதுக்கு, அதுக்கான வேக்சினேஷன் பண்ணுறதுக்கு கொண்டு போய் செலவிட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அப்போ இதுக்கான தீர்வு என்ன? நாய்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு நாய்களை கொண்டு அகற்று கொண்டு போய் வேறு இடத்துல தான் வைக்கணும் அப்படிங்கிறத தவிர வேறு எந்த விதமான தீர்வும் கிடையாது. இன்னொரு 15 வருஷத்துக்கு இப்போ நாய்களை கொண்டு வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணி இங்கே கொண்டு வந்து விட்டிங்கன்னா இன்னொரு 8 வருஷமோ 10 வருஷமோ அந்த நாய்கள் இங்கே தெருவில் இருந்து கடிச்சிட்டு இருக்கிறத மறுபடியும் அந்த தெருவில் இருக்க நாய் கடிக்க ஆளாகணுமா? rabies வேணால் வராமல் இருக்கலாம், ஆனால் நாயோட கடி வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் பொழுது அந்த கடியினாலே இறப்பு ஏற்படுது, அல்லது ஆக்சிடென்ட்ஸ்னால இறப்பு ஏற்படுது. இதுக்கான சொல்யூஷன் என்ன? நீங்கள் தயவு செஞ்சு தலையிடாமல் நீங்கள் ஒதுங்கிக்கிட்டாவே போதும். கவர்மெண்ட்டும் இதற்கு முன்னாடி 2000த்துக்கு முன்னாடி இந்த நூற்றாண்டு தொடங்கத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட்டில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த திட்டமிடல்களே இதை விட சிறப்பாக இருந்தது. அப்படிங்கிறதுனால தான் அப்போ வந்து இந்த பிரச்சனைகள் குறைவாக இருந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால் இந்த பிரச்சனைக்கான மூல காரணம் விலங்கு நல ஆர்வலர்கள் சொல்லிக்கிற நீங்கள் தான். ஆனால் இந்த நாய்களை வந்து பிச்சைடுக்க வச்சிருக்கிறது நீங்கள் தான். நாய் வந்து தன்னோட இனமான இன்னொரு நாயை பார்க்கும்பொழுது வர எக்ஸைட்மெண்ட்டை விட, உணவு பார்க்கும்போது வர எக்ஸைட்மெண்ட்டை விட, அதனோட மூளை அதை MRI scan பண்ணும் பொழுது தன்னுடைய வளர்ப்பு எஜமானனை பார்க்கும்பொழுது வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாய்க்கும் மனிதருக்குமான உறவு அவ்வளோ ஆழமானது. அதனால் நாய்களை அனாதையாக தெருவில் விடாமல், பிச்சை எடுக்க விடாமல் அவங்கவுங்க வீட்டில் வச்சு நாய்களை வளர்த்துக்குங்க. அடிபட்டு சாகாமல், இப்படி ரோட்டில் வந்து ரோடு ஃபுல்லாக அசிங்கம் பண்ணாமல், எல்லாருக்குமான இடைஞ்சலாக இருக்குது. இது குழந்தைகள் விளையாட முடியல, வாக்கிங் போகிறாங்க, வாக்கிங் போக முடியல, எல்லாமே இருக்குது. நம்மளுடைய கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் வந்து நாயை பற்றின எந்த ட்வீட் போட்டாலும் எந்த மெசேஜ் போட்டாலும் ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்குது, அந்த அக்கௌண்ட் உங்களுக்கு கொடுக்கும். அந்த அக்கௌண்ட் போய் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டு கருத்தடை அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு மீண்டும் அந்த இடத்துல கொண்டு போய் விடப்படுது. அந்த என்னென்னா இப்போ இருக்கிற சட்டத்திட்டங்கள் வந்து நாய்க்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதான் முதன்மைப்படுத்திட்டு இருக்கு. அப்போது அதை கொண்டு போகிறவங்களுக்கு ஒரு பயத்தோடு தான் அதை கொண்டு போக வேண்டிய இடத்துல இருக்காங்க அவங்க. அந்த நாய்க்கு ஏதாவது சின்னதாக பிரச்சனை வந்துச்சுன்னா கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. மற்ற மனிதர்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் நடக்கிறதுக்காகவாது அமைதியாக இருக்க கற்றுக்குங்க. உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, உங்களால் பிரச்சனையை தான் பெரிதாக்க முடிஞ்சிருக்குது அப்படிங்கிறதான் கடந்த கால நிகழ்வுகள் காட்டிகிட்டு இருக்கு. இப்போ நாய்க்கு வந்து வாயில்லை, வாயில்லா ஜீவன் தான் கஷ்டப்பட போகுது அப்படிங்கிறதான் நீயா நானாலேருந்து வெளியே வந்த ஆட்கள், அதுக்காக தான் நாங்கள் பேசுகிறோம். வாயில்லாத ஜீவன்கள் நாய்கள் மட்டும் கிடையாது. நாய் கடியினால் இறந்து போனவர்கள், நாய் குறுக்க வந்த நாள் விழுந்து இறந்து போனவர்கள், அவங்களால பேச முடியாதுல்ல, இறந்து போனவர்கள் அவங்களும் இறந்து போனவர்கள் தான், அவங்களுக்கும் வாய் இல்லை, அந்த வாய்ஸை தான் பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் குழந்தைகள், ரொம்ப சாதாரண இடத்துல வாழறவங்க, ரோட்டில் நடந்து போகிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே அவங்களுக்கும் வாய்ஸ் இல்லை. அவங்க பேசுகிற வாய்ஸ் எங்கேயுமே வெளியில் வர்றதில்லை. அவங்களுக்கான வாய்ஸாக தான் பேசிகிட்டு இருக்கோம். எத்தனை பேர் வாக்கிங் போகிறத நிறுத்தியிருக்காங்க? அப்போது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட இந்த நகரத்தில் மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்றதாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்போது இந்த நகரங்கள் எதற்காக? நாய்களுக்காகவா? அப்படி கொண்டு வந்து நிறுத்தினா நீங்கள் எதிரும் புதிருமா நிறுத்தாதீங்கன்னா அதுதான் இன்னைக்கு இருக்கிற உண்மையான நிலைமை. நிலைமையை பேசினா எதிரும் புதிருமா நிறுத்தாதீங்கன்னா அந்த இடத்துக்கு கொண்டு வந்து எங்களை நிறுத்தினது உங்களுடைய நாய் ஆர்வலர்களுடைய செயல்பாடுகள் கடந்த காலங்களில். நீங்கள் அரசாங்கத்தை கேள்வி கேட்கணும். அரசாங்கத்தை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி உங்களை தான் கேள்வி கேட்கணும். இந்த பிரச்சனை பெரிதானது உங்களால் தான். அதனால் அரசாங்கம் செய்யக்கூடிய காரியங்களை தயவு செய்து தலையிடாதீங்க. நாய்க்கடி வந்து ஆண்டுக்கு ஆண்டு இந்தியாவில் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே வருது. நாய்க்கடிகளில் வந்து மகாராஷ்டிராவும் தமிழ்நாடும் முன்னணியில் இருக்குது. அதுக்கான காரணம் வந்து இங்கே கொஞ்சம் வளர்ந்த மாநிலங்கள், இங்கே கொஞ்சம் பணமும் உணவும் அதிகமாக கிடைக்கிறது தான் காரணம். பசுமை புரட்சி பண்ணது வந்து மனிதர்களுக்கான உணவு தேவையை முதல்ல பூர்த்தி செய்யறதுக்கு தான். அதை முதல்ல செய்வோம். நாய் எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து இந்த நாய் வந்து ரொம்ப ஃபெரோஷியஸாக இருக்குது, தாக்குது அப்படின்னா நீங்கள் சென்னை கார்ப்பரேஷனுக்கு 1913 அப்படிங்கிற எண்ணுக்கு ஃபோன் பண்ணால் இந்த எண்ணை வந்து மற்ற நகரங்களுக்கும் விரிவுபடுத்த இருக்கிறாங்க. அப்புறம் சென்னை கார்ப்பரேஷனோட ட்விட்டர் அக்கௌண்ட் கொடுத்துருக்கோம். @Chennai all small letters corp CORP அப்படிங்கிற ஐடிக்கு நீங்கள் பண்ணலாம். அங்கே வந்து நிறைய பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் நேஷ்னல் rabies ஹெல்ப்லைன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து 15400 அப்படிங்கிற எண்ணுக்கும் நீங்கள் வந்து கால் பண்ணலாம். அப்படி இப்போது இந்த மாதிரியான அட்லீஸ்ட் நீங்கள் இப்போது ரொம்ப பெரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுற வரைக்கும் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்வது ரொம்ப அவசியம். இந்த எண்களை நினைவில் வச்சுக்கிங்க. நன்றி.